சுசிலா சுசிலா வா, நம்ம பக்கத்து வீட்டு பசங்க கூட போயிட்டு விளையாடிட்டு வரலாம். வரியா? போலாம் வாப்பா போலாம். என்ன சிம்ரன் சும்மா கத்திக்கிட்டே இருக்க? என்னதான் ஆச்சு உனக்கு இப்போ? உடம்பு நல்லா ஆயிடுச்சுல்ல, அப்புறம் என்ன? நான் சொன்னது எதுவுமே உனக்கு காதுலயே விழலையா? என்னதான் அப்படி சொன்ன நீ? சுசிலா சுசிலான்னு சொன்னது மட்டும்தான் என் காதுல விழுந்தது. சுசிலா, நம்ம பக்கத்து வீட்டு பசங்க கூட போய் ராமு சோமு கூட போய் விளையாடலாம், எங்கன்னா போயிட்டு விளையாடிட்டு வரலாம் தான் நான் உன்கிட்ட சொன்னேன். உனக்கு காது கூட கேட்கலப்பா, போப்பா. அப்படியா சொன்னேன்? என் காதுல ஒழுங்கா விழல. சரி வா, போய் நம்ம ராமு சோமு கூட்டிட்டு பீச்சுக்குன்னா குளத்துக்குன்னா போயிட்டு ஜாலியா விளையாடிட்டு வரலாம். ராமு சோமு வாங்கப்பா, எல்லாம் கும்பலா விளையாடுறதுக்கு போலாம், நீங்க வரலையா? என்ன சுசிலா ஒரே கத்திக்கிட்டே இருக்க? சோமு வரலப்பா, அவனுக்கு ஏதோ வேலை இருக்கான், அவன் வரலையா. அவங்க அம்மாவை பார்த்துக்க போறானா, அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு. அப்ப நம்ம மூணு பேர் தான் இருக்கோமா? அப்ப மூணு பேர் மட்டும் நம்ம விளையாடலாமா? சிம்ரன் ராமு வா, நம்ம போயிட்டு அந்த குளத்தாண்ட போயிட்டு விளையாடலாம், வாங்க போலாமா? சரி வா சிம்ரன் சுசிலா, நம்ம போலாம் வாங்க. சுசிலா, இந்த இடம் ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த பீச் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. நம்ம விளையாடலாம், தண்ணியில போய் காலெல்லாம் வச்சு விளையாடலாம். அப்புறம் என்ன, வாங்க நம்ம போய் தண்ணியில போய் காலை வச்சு ஜாலியா விளையாடலாம். சரி வாங்க போகலாம். என்ன சுசிலா நீ அமைதியாவே இருக்க, வா போலாம் வா. சரி வாங்க போய் காலெல்லாம் வச்சு தண்ணியில ஜாலியா விளையாடலாம். சிம்ரன் சிம்ரன் ரொம்ப ஆழெல்லாம் போகாத, அங்க அலை வந்து இழுத்துட்டு போயிடும், ரொம்ப போகாத, உனக்கு நீச்சல் கூட தெரியாது. சரி சரி சுசிலா, ஆனா நல்லா இருக்கு ஜாலியா. நான் ரொம்ப ஆழத்துக்கெல்லாம் போல. என்ன தண்ணியில எப்பவுமே கவனமா இருக்கணும் சிம்ரன், உனக்கு தெரியாதுல்ல, இந்த ஊருக்கு நீ தானே புதுசு, அதனாலதான் நாங்க சொல்றோம். ஏ ஜாலி ஜாலி ஜாலி, ஏ ஜாலி ஜாலி ஜாலி, இப்படியே விளையாடிட்டே இருந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல? ஆமா ஆமா, இல்லையா பின்ன? ஆமா ஆமா, ரொம்ப ஜாலி ஜாலி தான், சந்தோஷமா இருக்கு. சிம்ரன் போதும் சிம்ரன், வாங்க போகலாம். நேத்தே உனக்கு உடம்பு சரியில்லைல்ல, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம், வா போகலாம். வா ராமு போலாம். அதெல்லாம் முடியாது சுசிலா, நான் இன்னும் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு தான் வருவேன். எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு, போ. ஏப்பா அந்த பொண்ணு தான் பிடிச்சிருக்குன்னு சொல்றாள், விடு, கொஞ்ச நேரம் விளையாடிட்டு போட்டோம், என்ன ஆயிட போகுது? என்ன சிம்ரன் கொஞ்ச நேரம் விளையாட போறேன்னு சொன்னா கரையில போய் நின்னுட்ட?
இல்ல ராமு, எனக்கு கொஞ்சம் லைட்டா தலை வலிக்குது. அதனால தான் சரி, சுசிலா சொல்றதும் கரெக்ட் தானே, அதனால தான் மேலே வந்து நின்னுட்டேன். சரி சுசிலா, நம்ம அப்ப வீட்டுக்கு கிளம்பலாம். ராமு வா போலாம். அவளுக்கு பாரு தலை வலிக்குதுன்னு சொன்னால, நீயே நேத்து வந்தல்ல, பார்த்தல்ல, அதனால நம்ம கிளம்புவோம் வா. சுசிலா, எனக்கு வீட்டுக்கு வந்தவுடன் தோசை சுட்டு கொடுக்கணும். எனக்கு பசிக்குது, ரொம்ப பசிக்குது. நல்லா மெலிசா பேப்பர் தோசை மாதிரி மெலிசா மொறு மொறுன்னு சுட்டு தரணும். சரி சரி, வா போலாம். உனக்கு தோசை தானே, நான் சுட்டு தரேன் வா. எனக்கு எங்க அம்மா எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துருக்காங்க. வா போவோம். வா ராமு போலாம். ரெண்டு பேரும் இங்கேயே உட்காருங்க, நான் போய் தோசை சுட்டு எடுத்துட்டு வரேன். சூப்பரா நான் சுடுவேன் தோசை, மொறு மொறுன்னு மொறுவலா. சரி சரி, வெயிட் பண்றேன் சுசிலா. இந்தா சிம்ரன் தோசை எடுத்து சாப்பிடு, இந்தா வாங்கிக்கோ. உனக்கும் தோசை ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடு ராமு. நான் நான் நல்லா தோசை சுடுவேன் முருவலா. Thank you. எதுக்கு ராமு தேங்க்ஸ்லாம் சொல்ற? இதுவும் நம்ம வீடு மாதிரி தான் நினச்சிக்கோ, ஒன்றும் சொல்லாத தேங்க்ஸ்லாம். சரி சரி, நானும் சாப்பிட்றேன், நீங்களும் சாப்பிடுங்க. ரொம்ப நல்லா இருந்தது சுசிலா, ரொம்ப நன்றி. நான் கிளம்புறேன், வீட்டுக்கு கிளம்புறேன். பாய் சிம்ரன். ஒரு வழியா நம்ம ஜாலியா தோசை சாப்பிட்டு முடிச்சிட்டோம். எனக்கு ஹாப்பியா சந்தோஷமா இருக்கு. எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.